அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, உன்மீது நம்பிக்கை உனக்கிருந்தால் அது போதும். அடுத்தவர் மதித்தாலும் மதிக்காமல் போனாலும், அடுத்தவர் மதித்தாலும் மதிக்காமல் போனாலும் வெடுக்கென்று பேசி விருப்பத்தை வாங்காதே. அடுத்தவர் மதிப்பதால் ஆகப்போவதொன்றுமில்லை. அடுத்தவர் மதிப்பதால் ஆகப்போவதொன்றுமில்லை. மதிக்காமல் போனாலும் பாதிப்பு ஏதுமில்லை. அவர் உன்னை இகழ்ந்தாலும் ஆகாது உனக்கொன்றும். அவர் உன்னை இகழ்ந்தாலும் ஆகாது உனக்கொன்றும். தாழ்வாக பேசினாலும் தாழ்ந்து போக மாட்டாய் நீ. தைரியமாயிருந்து தலை நிமிர்ந்து எதிர்கொள்ளு. தைரியமாயிருந்து தலை நிமிர்ந்து எதிர்கொள்ளு. உந்தன் நம்பிக்கையை உயர்வாக நீ எண்ணு. அடுத்தவர் சொல்வாரென அதற்கேற்ப நீ நடந்தால், அடுத்தவர் சொல்வாரென அதற்கேற்ப நீ நடந்தால், உந்தன் திறமையெல்லாம் உலகிற்கு தெரியாமல், உந்தன் திறமையெல்லாம் உலகிற்கு தெரியாமல் உன்னுள்ளே புதைந்து உதவாமல் போய்விடலாம். உந்தன் திறமையெல்லாம் உலகிற்கு தெரியாமல் உன்னுள்ளே புதைந்து உதவாமல் போயிடலாம். உந்தன் வாழ்க்கையும் வீணாகப் போய்விடுமே. உந்தன் திறமையை உலகிற்கு காட்டினாலே, உந்தன் திறமையை உலகிற்கு காட்டினாலே உலகம் உனை உயர்த்தி ஊர் போற்ற வாழ வைக்கும். பேரும் புகழும் பெருமளவு வந்து சேரும். பேரும் புகழும் பெருமளவு வந்து சேரும். ஊரும் உலகமும் உன் உழைப்பை தினம் போற்றும். அடுத்தவர் மதித்தாலும் மதிக்காமல் போனாலும் வெடுக்கென்று பேசி விருப்பத்தை வாங்காதே. அடுத்தவர் மதிப்பதால் ஆகப்போவதொன்றுமில்லை. மதிக்காமல் போனாலும் பாதிப்பு ஏதுமில்லை. அவர் உன்னை இகழ்ந்தாலும் ஆகாது உனக்கொன்றும். தாழ்வாக பேசினாலும் தாழ்ந்து போக மாட்டாய் நீ. தைரியமாயிருந்து தலை நிமிர்ந்து எதிர்கொள்ளு. உந்தன் நம்பிக்கையை உயர்வாக நீ எண்ணு. அடுத்தவர் சொல்வாரென அதற்கேற்ப நீ நடந்தால் உந்தன் திறமையெல்லாம் உலகிற்கு தெரியாமல் உன்னுள்ளே புதைந்து உதவாமல் போய்விடலாம். உந்தன் வாழ்க்கையும் வீணாகப் போய்விடுமே. உந்தன் திறமையை உலகிற்கு காட்டினாலே உலகம் உனை உயர்த்தி ஊர்போற்ற வாழ வைக்கும். பேரும் புகழும் பெருமளவு வந்து சேரும். பேரும் புகழும் பெருமளவு வந்து சேரும். ஊரும் உலகமும் உன் உழைப்பை தினம் போற்றும். ஊரும் உலகமும் உன் உழைப்பை தினம் போற்றும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.